எல்லாருக்கும் வணக்கம். போன பகுதியில் கருத்தான் தன் உழைப்பால் இன்னும் முன்னேறி வளர்ந்து வர்றதையும், அதே மாதிரி அவர் தன் வாழ்நாளில் தன்னை மிகவும் உத்வேகப்படுத்தின தலைவர் மார்ஷல் திரு நேசமணி அவர்கள் சந்தித்ததையும் பார்த்தோம். இந்த பகுதியில் நேசமணி அவர்களோட வளர்ச்சியும், அதுக்கப்புறம் கருத்தான் அவர் உழைப்பால் அரசு வேலையில் சேர்ந்ததை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதன் பின் கண்ணெதிரில் நேசமணி வளர்ந்து பெரிதாவதை அப்பா கண்டார். அவர் டீ குடிக்க வருவதில்லை. அவருடைய ஆபீஸுக்கு டீ கொண்டு கொடுக்க வேண்டியிருக்கும். சில சமயம் பையன்கள் இல்லாவிட்டால் அப்பாவே செல்வார். நேசமணியின் ஆபீஸ் வாசலில் எந்நேரமும் ஆட்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பார்கள். அழுது கொண்டு அமர்ந்திருக்கும் பெண்களையும் கோபத்துடனும் கொந்தளிப்புடனும் விவாதித்து கொண்டிருக்கும் கிராமத்தினரையும் தாண்டி டீயை கொண்டு சென்றால் அங்கே வெள்ளை சட்டையையும் போட்டையையும் எல்லாம் கலற்றி ஆணியில் மாட்டிவிட்டு சட்டை இல்லாமல் நாற்காலியில் கால்களை தூக்கி வைத்து கொண்டு உறக்கச் சிரித்து பேசி கொண்டிருக்கும் நேசமணியை பார்க்க முடியும். எப்போதும் முடிந்தவரை உச்சத்தில் பேசுவது விளவங்கோடு கல்குளம் பக்கத்து வழக்கம். எப்போதும் அங்கே 7-8 பேர் இருப்பார்கள். உள்ளேயும் வெளியேயும் நிற்கப்பட்ட எல்லாருக்கும் சாய கொடுட என்று அவர் சொல்லுவார். ஒரு நாளைக்கு எப்படியும் 200-300 டீ ஆகிவிடும். ஒரு கட்டத்துக்கு மேல் அவரது ஆபீஸிலே ஒரு பையனை போட்டு டீ போட ஆரம்பித்தார்கள். அப்பா அந்த ஆபீஸை கடந்து செல்லும் போதெல்லாம் அவர் நேசமணியின் சிரிப்பையும் மலையாள நெடிகொண்ட உரத்த குரலையும் கேட்பார். இந்த மனிதர் உண்மையிலேயே வழக்குகளை நடத்துகிறாரா என்று சந்தேகம் வரும். ஆனால் அவர்தான் திருவிதாங்கூரிலேயே வெற்றிகரமான வழக்கறிஞர் என்றார்கள். அவர் வந்து நின்றாலே வழக்கு வென்றுவிடும் என்று நம்பினார்கள். நேசமணி திருவிதாங்கூர் காங்கிரஸில் சேர்ந்து முதலில் நாகர்கோயில் நகர்மன்றத்துக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று தலைவராக ஆனார். அதன்பின் அவரை வக்கீல் அலுவலகத்தில் பார்ப்பது அரிதாயிற்று. அப்பா மெட்ரிக் பரீட்சையில் வென்றதும் அப்போதுதான். அவருக்கு நெருக்கமாக இருந்த வாத்தியார் செல்லப்பன் ஒரு நாள் திருநெல்வேலியில் வெள்ளைக்கார சர்க்கார் வேலைக்கு ஆள் எடுக்கிறார்கள், நீ அப்ளிகேஷன் போடு என்றார். அப்பா அன்று வரை அதை பற்றி யோசித்ததில்லை. அப்போது அவருக்கு 33 வயது. திருமணம் செய்து கொள்ளும் நினைப்பும் அவருக்கு இருக்கவில்லை. நாள் தவறாமல் உள்ளூர் மிஷன் நூலகத்துக்கு போய் வாசிப்பது மட்டுமே அவரது ஆர்வமாக இருந்தது. வேலை கண்டிப்பாக கிடைக்கும், மெட்ரிக் படிச்சுட்டு உன்னளவுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆரும் அந்த வேலைக்கு வரமாட்டாங்க என்று வாத்தியார் சொன்னார். நம்பிக்கை இல்லாமல் அப்பா விண்ணப்பம் போட்டார். திருநெல்வேலிக்கு நேர்முகம் செல்ல ஆணை வந்தது. அவரிடம் பேசியவர் ஒரு மதுரை ஐயங்கார். ஆங்கிலத்திலேயே கேள்விகளை கேட்டார். அப்பாவும் ஆங்கிலத்திலேயே பதில் சொன்னார். நீ மிஷன் பள்ளிக்கூடத்தில் படித்தாயா என்றார்.
அப்பா, இல்லை, பள்ளிக்கூடத்தில் படிக்கவில்லை என்றார். ஐயங்கார் தலையசைத்தார். அவர் அதிருப்தி கொள்வது போல் முகம் காட்டியது. வேலை கிடைக்காது என்று நம்பிதான் அப்பா திரும்பி வந்தார். ஒரு மாதத்தில் வேலைக்கு உத்தரவு வந்தது. ஐயங்கார் அவருக்கு தான் இரண்டாவது இடம் கொடுத்திருந்தார். நேராக மதுரைக்கு சென்று வேலையில் சேர்ந்தார். 8 மாத பயிற்சி காலம் முடிந்ததும் நில அளவைத்துறையில் தென்காசியில் அவருக்கு வேலை மாற்றம் கொடுத்தார்கள். அப்பாவுக்கு எல்லா ஊரும் ஒன்றுதான். தென்காசியை பற்றி ஒன்றுமே தெரியாது. மதுரையிலிருந்து நேராக தென்காசிக்கு ரயிலில் சென்று இறங்கி வேலைக்கு சேர்ந்தார். அவர் வேலைக்கு சேர்ந்த அன்றே அவர் அங்கே விரும்பப்படவில்லை என்பதை உணர்ந்தார். நில அளவையின் மைய அலுவலகம் தென்காசியில் இருந்தது. அங்கே அவரை சேர்த்து கொண்டதும் நேராக இலஞ்சிக்கு போகச் சொன்னார்கள். அலுவலகத்தில் ஒருவர் கூட அவரை பார்த்து புன்னகை செய்யவில்லை. அவரது உத்தரவில் முத்திரை அடித்த இருளாண்டி சேர்வை, வெள்ளக்காரனுக்கு குனிஞ்சு கொடுத்து வேலை எடுத்துட்டு வந்துருதானுங்க என்று உரக்க முணுமுணுத்த போது ஆபீஸில் பலர் திரும்பாமலே புன்னகை செய்தார்கள். அப்பா குதிரை வண்டியில் இலஞ்சிக்கு சென்று ஆபீஸுக்கு போனபோதுதான் அங்கே அவரை ஏன் வேலைக்கு போட்டார்கள் என்று புரிந்தது. அந்த பகுதி முழுக்கவே நேரடியாகவும் மறைமுகமாகவும் இளஞ்சிக்குடி ஜமீனுக்கு சொந்தமானதாக இருந்தது. அவரது ஆணைக்கப்பால் அங்கே சட்டமும் நீதியும் ஒன்றுமில்லை. நிலங்கள் யார் பெயரில் இருந்தாலும் யார் சம்பாதித்ததாக இருந்தாலும் ஜமீன் ஆட்கள் நினைத்தால் அதை எடுத்துக்கொண்டார்கள். பட்டா மாற்றினார்கள். அங்கே வரும் எந்த அதிகாரியும் ஜமீனுக்கு அடிமையாகவே இருந்தாக வேண்டும் என்று வழக்கம் இருந்தது. ஆபீஸ் பூட்டப்பட்டிருந்தது. மண் சாலை ஓரமாக கல் சுவருக்குள் இருந்த தாழ்வான பழைய ஓட்டு கட்டிடம். அதை சுற்றி செடிகள் மண்டியிருந்தன. ஒற்றையடி பாதை போல ஒன்று உள்ளே போயிற்று. இலஞ்சியில் மழை அதிகமானதால் பலவகை கொடிகள் அடர்ந்து கட்டிடத்தின் மேல் படர்ந்து கூரையை மூடியிருந்தன. அவர் அங்கே விசாரித்து தலையாரி சங்கரதேவரை வரவழைத்து கதவை திறந்து உள்ளே சென்றார். 7-8 மாதமாக திறக்காமல் இருந்த அலுவலகம் முழுக்க வௌவால் எச்சம். அப்பாவே அதை கூட்டி பெருக்கினார். முதல் நாளே தலையாரி சங்கரத்தேவர் அவருக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். அவருடன் அப்பா ஜமீன்தாரை பார்க்கச் சென்றார். ஜமீன் பங்களா ஒரு பெரிய தோட்டத்தில் ஓடைக்கரையில் தென்னை மரக் கூட்டங்களுக்குள் இருந்தது. முகப்பிலேயே வெளிவாசல் அருகே ஜமீன் அலுவலகம். அங்கேதான் கணக்கு பிள்ளைகளும் பிறரும் இருப்பார்கள். ஜமீன்தார் காலையில் ஒரு முறை வந்து எல்லாவற்றிலும் கையெழுத்து போட்டுவிட்டு செல்வார். அலுவலகத்தை தாண்டி செல்லும் நீளமான சாலையின் இரு பக்கமும் ஜமீன்தார் சொந்தமாக வைத்திருந்த மிருகக்காட்சி சாலையின் கம்பி அழி போட்ட கூண்டுகள். அவற்றில் அவர் 4-5 கரடிகளையும் 7-8 மலைப்பாம்புகளையும் ஒரு சிறுத்தையையும் வளர்த்து வந்தார். இதை தவிர புனுகு பூனைகள், முள்ளம்பன்றிகள், காட்டுப்பூனைகள், நரிகள், ஓநாய்கள், கருங்குரங்குகள் என பல வகை உயிர்கள். அவற்றின் எச்சமும் சிறுநீரும் கலந்த கடும் துர்நாற்றம் எந்நேரமும் அலுவலகத்தில் வீசிக்கொண்டிருக்கும்.
இளஞ்சிக்குடி ஜமீன்தார் வேட்டையில் ஆர்வமுடையவர். அவர் காட்டுக்குள் வேட்டைக்கு செல்வதற்காகவே குதிரைகளை வரவழைத்து பழக்கி வைத்து கொள்ள 4-5 பட்டாணி முஸ்லீம்கள் இருந்தார்கள். மிருகங்களை பொறி வைத்து பிடிக்க பழங்குடிகளை வைத்திருந்தார். அவருக்கு பிடிக்காதவர்களை கரடி மலைப்பாம்புகளுடன் போட்டு கூண்டுகளில் அடைத்து இரவெல்லாம் வைத்திருப்பது அவரது வழக்கம். கரடியால் கிளிபட்டு பலர் இறந்திருக்கிறார்கள் என்றார் சங்கரத்தேவர். மலைப்பாம்பை கண்டு பயந்தே ஒரு சிறுவன் உள்ளே செத்து கிடந்திருக்கிறான். அப்பாவும் தேவரும் வாசலை அடைந்தபோது கணக்கு பிள்ளை வெளியே வந்து அப்பாவிடம், எல நீ நாடாந்தானே, அந்தால ஏறி வாரியே, வெளியே நில்லுல, திண்ணையில் ஏறாத, செருப்பை கழட்டி மூலையில் போடு என்றார். அப்பா அலுவலகத்திற்கு வெளியே நின்று கொண்டார். தேவரை மட்டும் திண்ணையில் ஏறி அமரச் செய்தார்கள். 8 மணிக்கு அலுவலகத்தில் அனைவருக்கும் பதநீர் கொண்டு வந்து கொடுப்பார்கள். அதை அத்தனை பேருக்கும் மண் கோப்பையில் கொடுத்துவிட்டு அப்பாவுக்கு மட்டும் ஓலைப்பட்டையில் கொடுத்தார்கள். பட்டையை வெளியே கொண்டு சென்று போட சொன்னார்கள். 10 மணி வரை அங்கேயே காத்திருக்க வேண்டியிருந்தது. 1 மணி நேரம் நின்ற பின் அப்பா தரையில் குந்தி அமர்ந்து கொண்டார். 10 மணிக்கு ஒரு டவாலி ஓடி வந்து ஜமீன்தார் பெரிய கருப்பு தேவர் வருவதை அறிவித்தான். அவனுக்கு நீதிமன்றத்தின் வில்லை சேவகனின் அதே உடையை அணிவித்திருந்தார் ஜமீன்தார். கொஞ்ச நேரத்தில் நீதிமன்றத்தைப் போலவே ஒரு வெள்ளித்தடியை ஏந்தி அதே சீருடையுடன் ஒரு சேவகன் லெஃப்ட் ரைட் போட்டு வந்தான். அவன் ஆங்கிலம் போன்ற உச்சரிப்புடன் அர்த்தமற்ற ஒலிகளை எழுப்பி கூவிக்கொண்டே வந்தான். பின்னால் இருவர் பாண்டு வாத்தியத்தையும் பியூகிலையும் மனம் போனபடி முழக்கியபடி வந்தார்கள். கடைசியாக 4-5 சேவகர்கள் பின்தொடர ஜமீன்தார் பெரிய கருப்பு தேவர் வந்தார். அவர் வெள்ளைக்கார லெப்டினன்ட்டின் சீருடையை தைக்கச் செய்து அணிந்திருந்தார். இடுப்பில் கைத்துப்பாக்கியும் கைகளில் வெள்ளை கையுறைகளையும் கால்களில் பெரிய வேட்டை பூட்டுகளும் அணிந்து பெரிய எடை கொண்ட உடலை சிரமப்பட்டு நகர்த்தி கொண்டு வந்தார். அவர் வந்ததும் அத்தனை பேரும் எழுந்து நின்று அவரை வாழ்த்தி கூச்சல் போட்டார்கள். அப்போது அவர்கள் ஹிட்லரின் படைகள் செய்வது போல வலது கையை முன்னால் நீட்டியிருந்தார்கள். அதெல்லாம் அங்கே பழக்கப்படுத்தப்பட்டிருந்தது.
அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வணங்கான் பார்ட் 7ல் பார்ப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.